இப்போ ரணில் கூட இப்போ கடனில் தானே இருக்கிறார், அவரும் கடன் தான்.
ரணில் விக்ரமசிங்க.
காரணம் இருக்குதா?
இல்லை, அப்படின்னு இல்லை, ஒன்றும் இல்லை.
சஜித்தா, ரணிலா இல்லாட்டி அனுரையா?
சஜித்.
ரணிலா, சஜித்தா, அனுரகுமார்.
anurakumaradissanayaka.
ரணிலே கொடுத்தோம். மஹிந்த செஞ்சார், என்ன செஞ்சாங்க? ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த முறை அனுரையை கொடுக்குறது. அவங்க ஊழல் இல்லாத ஆட்கள் தான், அவங்களுக்கு தான் கட்டாயமாக கொடுக்கும்.
ආයුබෝවන්, අද අප රැඳී සිටින්නේ යාපනය දිස්ත්‍රික්කයේ. මාගේ පිටුපසින් පෙනෙන්නේ යාපනය දුම්රිය ස්ථානය. විශේෂයෙන්ම උතුරු පළාත. එසේත් නැතිනම් වන්නි සහ යාපනය දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන මේ මැතිවරණ දිස්ත්‍රික් දෙක නියෝජනය කරන ජනතාව මෙවර ජනාධිපතිවරණයේදී ගන්නා තීරණය සම්බන්ධයෙන් බොහෝ ජනතාවක් ලෝකවාසී ශ්‍රී ලාංකිකයන් පවා බලාගෙන සිටින මොහොතක අද අප පැමිණියේ විශේෂයෙන්ම මෙහි ජනතාව කුමක්ද මෙවර ජනාධිපතිවරණයේදී ගන්නා ක්‍රියාමාර්ගය සම්බන්ධයෙන් දැනුවත් වීම සඳහා. ශක්ති.
ஆம், நாம் இன்று இங்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்துள்ளோம். இங்கு இந்த நிலையத்தில் நாம் உள்ளோம். அவர்களின் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காகவும், வடமாகாண மக்களின் கருத்துக்கள் என்ன, அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றி என்ன எதிர்பார்க்கிறார்கள், அவர்களின் கருத்துக்கள் என்ன, அவர்கள் என்ன முடிவு எடுத்துள்ளார்கள் என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்காக மிகவும் ஆர்வத்துடன் நாம் இன்று இங்கு வந்துள்ளோம். இந்த ஜனாதிபதி தேர்தல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
அரியேந்திராவுக்கு வாக்களிக்கத்தானே வேணும். இங்கே ரணில் புரசாஜித், இப்போ வந்து அரியேந்திரா.
சஜித்துக்கா? ஜனாதிபதி தேர்தலில் நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
என்னை பொறுத்த மட்டும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து எந்த பிள்ளைகள் யாராவது ஒரு ஆள் ஜனாதிபதியாக வந்தால் மட்டும்தான் நான் வாக்களிக்கிறதா இருக்கிறேன்.
இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த பழைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொஞ்சம் கடனுகளை பின்னுக்கு போட்டு ஓரளவுக்கு இப்போ வெளிநாட்டு டூரிஸ்டில் வர வைக்கிற அளவுக்கு இப்போ ரணில் விக்ரமசிங்கா நடத்துகிறார். இப்போ இனி வருங்காலமும் அவர் இருந்தால் தான் அந்த கடன்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நாட்டையும் சுமூகமாக கொண்டு போக முடியும். அந்த வகையில் அவர் தான் வருவார்னு நினைக்கிறேன். நானும் அவர் தான் போடுவேன். கடனை வளர்த்துட்டு தான் போனது, சைனாட்டையும் வாங்கி இந்தியாட்டையும் வாங்கி.
வாக்களிக்கிறது வந்து அனுரகுமார திசாநாயக்கா. ஜெயிப்ப வந்து ரணில் தான் ஜெயிக்க சாத்தியக்கூறு இருக்கு.
சஜித் பிரேமதாஸ்.
கருத்துக்களை தெரிஞ்சுக்கொள்றதுக்காக நீங்க வாக்களிச்சா யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரணில். ரணில்.
உங்களோட வாக்கு?
சஜித்.
உங்களோட வாக்குறுதியை கொடுக்கலுமா?
சஜித்.
அனுரகுமார திசாநாயகன் அவரை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இல்லாட்டி எதுவும் ஒரு ஐடியா இருக்குதா?
பிரசிடென்ட் இருக்கிறாரு, என்ன பேர் அவரை எங்களோட ஊரில் கொஞ்சம் கதைக்கணும்.
பிரபல்யமா இருக்காருண்ணே. ஸோ நீங்க வாக்களிச்சா நீங்க அவருக்கா வாக்களிப்பீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் போடலாம் தானே. முதலாவது ரெண்டாவது முதல் பேர் போடுவோம், அடுத்தது சஜித்து போடுவோம்.
அதே நேரத்தில் நல்ல ஒரு ஜனாதிபதி நாட்டுக்கு வர வேணும் என்று எதிர்பார்க்குறேன்.
யார் வெற்றி பெறுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து?
அது இப்போதைய கூற முடியாது. என்னென்னா பொதுவாக மாறி மாறி பத்து ஊடகங்களும் கூட செய்திகளை பல பக்கமாக தெளிவுபடுத்தி கொண்டு இருக்குது. உண்மைத்தன்மை என்றது வெளிப்படையாக இல்லை. ஆனபடியாக மக்கள் எடுக்கிற தீர்மானத்தை ஊடகங்களும் முடிவெடுக்க முடியாது, எனக்கும் அதை சொல்ல தெரியாது. ஆகவே இது ஒரு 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 போட்டி நிறைந்த ஒரு தேர்தலாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். எவரும் அதி பெரும்பான்மை இருக்கக்கூடிய சாத்தியங்கள் மிக மிக குறைவு. அது இறுதி நேரத்தில் அது என்ன மாதிரி அமையும் என்றதை இன்னும் ஒரு கிழமைக்கு பிறகுதான் அளவுக்கு ஊகிக்க முடியும்.
நாங்கள் நாட்டின் நன்மையை பார்த்தோம்னு சொன்னால் நாடு முன்னேறதான் நாங்கள் பார்க்கணும்.
அப்போ உங்கள் வாக்கு யாருக்கு? யாருக்கு
வாக்குன்றது தனிப்பட்ட உரிமை. பொது வழியில் அதை வந்து தெரியப்படுத்துகிற ஒரு விடயம் அல்ல. அது ஒரு தனிப்பட்ட உரிமை. நீங்கள் கருத்து கணிப்பு எடுக்கிறது நியாயமான விஷயம்.
யாரு வெற்றி பெறுவா நீங்கள் நம்புறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒரு முடிவில்லா தேர்தலாக முடியும்.
நீங்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கிறேன்னா வாக்களிப்பீங்க?
இப்போ நாட்டு மக்களில் பெரும்பான்மையான உலக அளவும் வீழ்ச்சி அடைந்து வந்தது. இப்போ ஓரளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வருது. அதை பொறுத்து அடுத்து இனி வரும் தலைவர்கள் எப்படி இருப்பார்களோ. இப்போ ஜனாதிபதி எலெக்ஷனில் ஓட் தேர்தலில் ஈடுபட அவர்களை யார் சிறந்தவரோ அவர்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு போடுவோம் எலெக்ஷன் ஓட்.
உங்களோட கருத்து என்ன? நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
அது இப்போ தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு தானே. அப்போ எங்களோட விருப்ப இன்னொரு ஆளுக்கு பகிரங்கமாக பகிர முடியாது தானே.
நீங்கள் வாக்களிச்சா யாருக்கு வாக்களிப்பீங்க?
வாக்களிக்கிற பிளானே இல்லை என்ன.
சரி, அப்போ யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
தெரியல, அரசியலை பற்றி எங்களுக்கு தெரியாம.
பழைய கட்சியினர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி புதுசாக கட்சியில் இணைந்தவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
புதுசாக வர்றது நல்ல போல இருக்கு எனக்கு என்ன.
பழைய கட்சியினரா இல்லாட்டி புதுசாக இணைந்தவர்களா, என்ன மாதிரி?
ரணிலுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ரணில் ராஜபக்ச என்ன ரணில் விக்ரமசிங்க சந்தர்ப்பம் இருக்குதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
பழைய ஆட்சியில இருந்து போட்டியிடுறாக்களா ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த முறைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி எல்லாரும் போட்டியில் தான், அதிக போட்டியில் தான் எல்லாரும் இருக்கணும். இரண்டாந்தரமாக அந்த தெரிவு தான் நிர்ணயிக்கும். அது எனக்கு நிறைய உத்தியோகபூர்வமாக சரியாக சொல்ல என்னால் முடியலை.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
ஓட்டல் லிஸ்டே இன்னும் வரையில்லை எங்களுக்கு இன்னும்.
சரி, நீங்க வாக்களிச்சா யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரணில்.
யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
நான் மட்டும் சொல்லி பிரயோசனம் இல்லையே.
இங்கே பாருங்க, பொது மலதில் கூட வெளிநாட்டிலேருந்து சுவிஸில் கனடாலேருந்து வந்து மணக்கண்ணு பேசிட்டு போகிறான். ஒரு சின்ன வேலையே செய்ய முடியாது இருக்குது. ஏன்னா தேர்தல் வந்து தான் என்ன எங்களுக்கு சின்ன வேலை ஒரு உள்ளூர் இதில் ஒரு யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ இடத்த பாருங்க, எல்லாம் இதாக இருக்குது. இங்கே அப்படியே இருக்குது.
யார் வெற்றி பெறுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கடவுளுக்கு தான் தெரியும். மக்கள்லேயும் கடவுள்லேயும் கையிலேயும் தான் இருக்கு.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க, இல்லாட்டி யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
வாக்களிக்கிற நம்பி வாக்களிக்கிறார். இப்போ வந்து நாட்டை விற்கிற நிலைமைலாம் எல்லாம் நினைக்கிறான்.
சரி, யார் ஜெயிப்பாங்க?
சிங்கள மக்கள் தான் பெரும்பாலும். அப்போ சிங்கள ஏரியாலேருந்து
அதுல யாரு
ரணில்.
யாருக்கு வாக்களிப்பீங்க இல்லாட்டி அதை பத்தி?
மைந்த ரணிலுக்கு.
அதுவும் தெரியாது, கடைசி தானே. ஏன் நாம அதை யோசிப்பானேன்னு விட்டுட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி சரியான முடிவு இல்லை.
இல்லை, எல்லாரும் சஜித் பிரேமதாசாவுக்கு தான் வாக்களிக்க இதண்டு கதைக்கிறாங்க.
சைத் ஜெயிப்பார் நினைக்கிறேன்.
யாரு?
சஜித் பிரேமதாசா.
ரெண்டு தான் ரணில் இல்லாட்டி சஜித் ரெண்டு தான் வருவாங்க.
அதனுடைய பப்ளிக்காக எதுவும் சொல்ல முடியாது. நான் அவருக்கு சொன்னேன்னு சொன்னால் அவருக்கு நான் சார்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஐயா, நான் 100% சொல்ல விரும்பல. ஏன்னா இப்போ அரசியல் பெரிய மாற்றத்தில் நீ யார் வெற்றி பெறுவாங்கன்னு ஸ்டோர் பண்ணி சொல்ல இல்லாமல் இருக்கு. ஆனால் அனுரா திசாநாயக தான் இன்றைய காலகட்டங்களில் மெயினாக இருக்குது. அனுரா தான் மெயின் என்று எனக்கு மனதில் படுது.
முக்கியமான 3 பேர் இருக்காங்க தானே, ரணில், சஜித், மற்றது அனுரகுமார.
ரணில். ரணில்
சஜித் தான். சஜித்.
அதுக்கு நாங்கள் இன்னும் தீர்மானம் எடுக்கல, இன்னும் தீர்மானம் எடுக்கல.
யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
சஜித் தான் வரணும்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரணில்.
சஜித்துக்கு சார்ஜ் கூட இருக்கின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
நீங்க வாக்களிச்சா யாருக்கு வாக்களிப்பீங்க?
ஏதோ வெள்ளம் கட்சிக்கு வாக்களிப்போம்.
சொல்ல தெரியலையே, நான் யார் என்ன பண்ண பெரும்பாலும் சஜித்தை பற்றி தான் நீங்கள் கதைக்கிறாங்க.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
நாங்கள் சஜித் தான்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவா நீங்க நினைக்கிறீங்க?
தெரியா.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
எனக்கு இன்னும் எலெக்ஷன் இது இல்லை.
நான் ரணிலுக்கு தான் வாக்களிப்பேன். ரணில் தான் வெற்றி பெறுவான்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரணில் கூட இப்போ கடனில் தானே இருக்கிறார். அவரும் கடன் தான். தண்டோ சொந்த காசுகளோ ஏதோ ஒருத்தரும் விடையில தானே. நான் போட் போடுறது யாருக்குன்னு டிசைட் பண்ணவே இல்லை.
சொல்ல போனால் சஜித் பிரேமதாஸ்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரணில்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
அன்றைக்கு தான் கட்டாயம் அன்றைக்கு தான். அவன் வந்தால் தான் நாடு உருப்படுது. இந்த நாட்டை பங்களோ தாக்கி சரியாக தின்ன குடிக்க இல்லாமல் ஆக்கின நாட்டுக்கு தலைவர் வார தலைவர் எல்லாம் என்ன செய்கிறாங்க? மோசடி, ஊழல். இதனால தான் நாங்கள் மாற்றம் ஒன்று ஏற்படுத்தணும். இந்த முறை இப்போ ரணிலே கொடுத்தோம், மஹிந்த செஞ்சார். என்ன செஞ்சாங்க? ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த முறை அன்றைய கொடுக்குறது. அவங்க ஊழல் இல்லாத ஆட்கள் தான் அவங்க, அவங்களுக்கு தான் கட்டாயமாக கொடுக்கணும்.
நான் வந்து அனுரகுமார் அவர்களுக்கு.
சஜித் சிரம் பெறணும். நான் சஜிக்கு தான் 5 வருஷமாக போடுறோம்.
எல்லாரும் ஒரே மாதிரியான ஆட்கள் தானே. யாரும் உங்களுக்கு என்ன எங்களுக்கு பிரயோசனம் இல்லை தானே அவங்களால.
ரணில்.
எதுவும் காரணம் இருக்குதா?
அப்படின்னு இல்லை, நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் வாக்களிக்கிறோம்.
ரணில் விக்ரமசிங்க.
காரணம் இருக்குதா?
இல்லை, அப்படின்னு இல்லை, ஒன்றும் இல்லை.
சஜித் பிரேமதாஸ்.
சஜித்துக்கு கொடுப்போம்.
யார் வந்தாலும் மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சால் நல்லா.
பொதுவாக நல்லது செய்கிறவங்களுக்கு தான் வாக்களிக்கணும். நம்ம சாப்பிட்ற உணவு கொடுக்குறவங்களுக்கு தான் நல்லதாக இருக்கணும்.
அப்படி நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரணில் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறோம்.
தமிழர் வேட்பாளர் என்று வந்தால் தமிழர் தான் வாக்களிப்போம். தமிழர் வேட்பாளர் என்று நியமித்து வந்தால் தமிழர் தான் வாக்களிப்போம்.
சஜித்தா, ரணிலா இல்லாட்டி அனுரையா?
சஜித்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க? சஜித்தா, ரணிலா இல்லாட்டி அனுரையா?
தெரியாது உண்மையில. அவர்கிட்ட
எங்களுக்கு சொல்ல தெரியாது, நாங்கள் கேட்குறாங்க யார் வெல்றான்னு தெரியாது.
சஜித்தா, ரணிலா, அனுரையா?
நான் சொல்ல மாட்டேன், தெரியும்.
சஜித்தா, ரணிலா இல்லாட்டி அனுரகுமார்?
ரணில். ரணில். ரணில்.
ரணிலா, சஜித்தா, அனுரகுமார்.
anurakumaradissanayaka.
ஆதரவை வழங்கி இத்தேர்தலில் வெற்றியடை செய்வோம்.
ரணில்.
ரகசிய வாக்கெடுப்பு தானே, இதில் பொதுமக்கள் மத்தியில் கூற முடியாது தானே.
எங்களோட உரிமை ஏதோ அதுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம். யாரோ ஒரு அழகு போடுவோம்.
ஐயா, இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க?
මම සිංහල.
ප්‍රෙසිඩෙන්ෂල් ඉලෙක්ෂන් එකකින් කාටද ඡන්දේ දාන්නේ?
තාම තීරණයක් නෑ. අනුර කුමාර නෑ වගේ.
எனக்கு அவரோட பேர்கள் சொல்ல தெரியல. எனக்கு யார் வந்தாலும் சந்தோஷம் தானே.
සජිතා රනිලා ඉல்லாட்டி අනුරකුමාරයා?
சஜித் பிரேமதாஸ்.
தான்.
சஜிதா ரணிலா அனுரையா?
தெரியாது எனக்கு.
யாருக்கு வாக்களிப்பீங்க?
யார் உங்களுக்கு என்ன? நீங்கள் என்ன இது?
நாங்க கட்சி எதுவும் இல்லை, நாங்க ஊடகம். இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் பத்தி
அநேகம் சொல்லுவேன் ரணில் தான் நம்பி. ஆனால்
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
இன்னும் அது தீர்மானம் எடுக்கல.
எங்களை சஜித் தான்.
சஜித் வந்தால் நல்லவனு தான் எங்களோட நோக்கம்.
நான் என்ன வாக்கு போடையில அங்கே போய் தான் முடிவு எடுக்கும். பாவம் பார்த்து போடும்.
மூன்று பேரும் சமன் மாதிரி தெரியுது. முதல் மூன்று பேரும் அதில் சொல்ல இயலாத மக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது. வாக்குறுதிகள் அதுகள் இதுகளை பொறுத்து தான் அமையும். என்னென்னா கிட்டத்தட்ட மூன்று பேரும் சமமாக இருக்கிறார்கள் என்றது என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
நாங்கள் அரியன் தான் நினைப்போம்.
யாருன்னு சொல்ல தெரியாது.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
குறிப்பாக முடிவு பண்ணல, பாப்போம். யாரும் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்போம்.
யார் நல்ல செய்வான்னு நினைப்பீங்க?
யார் வந்தாலும் சமத்துவ ஆட்சி, நல்ல ஆட்சி இருந்தால் போதும். மற்ற நாங்கள் யாருக்கும் வாக்களிக்க விரும்பலை. யார் வந்தாலும் நல்ல ஆட்சி செய்வோம்னு ஆசைப்படுறோம்.
நான் எங்கட தமிழ் கட்சிக்கு தான்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
ரணில். ரணில்.
ரணிலா சஜிதா?
ரணிலுக்கு.
என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கையா. சரியான ஃபுல் போட்டி தான் இங்கே ஜப்னாவில்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
நாங்கள் ஆஃபீஸர்ஸ் ரீதியால் போடுறதானடி. நான் இன்னும் கிளியராக சொல்ல மாட்டேன். அப்போ எங்களுக்கு தமிழருக்கு என்ன உறுதி தெரியணுமோ அவ எல்லாம் பேசுகிறது முழுக்க போய் தானே ஐயா. இப்போவே தாங்கள் எலெக்ஷனில் வெல்றதுக்காக வேண்டி அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்கிறாங்க. செய்ததுக்கு மேலே இல்லோப்பன் இன்னும் தீர்மானிக்கலை கொஞ்சம் குறைந்த.
சரி,
சஜித் தான் வெல்வார்.
நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க?
சஜித்து தான் வாக்களிப்பேன்.
சஜிதா, அனுரையா இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்க?
ஒருத்தரும் வர மாட்டாங்க.
இந்த மாதிரி ஜனாதிபதி தேர்தல்
பிரேமதாசன் மாஞ்சில வருவார்.
අපි මේ මොහොතේ යාපනයේ නගරයෙන් පිටත් වෙන්න සූදානම්ව පසු වෙන්නේ. අපි පැය 4කට අධික කාලයක් යාපනයේ නගරයේ සංචාරයක නියැලුණා. අපි ජනතාවගෙන් විමසුවා මේ දවස්වල පවතින මේ දේශපාලන තත්ත්වය සම්බන්ධයෙන් ඔබගේ මතය කුමක්ද කියන එක සම්බන්ධව. ඒ ලැබුණු පිළිතුරු විධිමත් සංස්කරණයකින් අනතුරුව ඔබ වෙත අරගෙන ඇවිල්ලා තිනවා. අත්‍යවශ්‍ය සංස්කරණ පමණක් සිදු කරලා ඔවුන්ගේ මතයට කිසිදු හානියක් නොවන පරිද්දෙන්. ඒ වගේම අපට මෙහි පැමිණි විට දැක ගැනීමට හැකියාව ලැබුණේ මේ නගරය පුරාම ශබ්ද විකාශන යන්ත්‍ර භාවිත කරමින් ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහගේ ප්‍රචාරණ හඬපට මෙහි අඛණ්ඩව ධාවනය කරන, අඛණ්ඩව වාදනය කරන ආකාරයක් තමයි අපට ශ්‍රවණය වුණේ. කෙසේ වෙතත් වර්තමාන දේශපාලන තත්ත්වය සම්බන්ධයෙන් නිවැරදි අවබෝධයක් යාපනයේ ජනතාවගෙන් බහුතර ප්‍රජාවකට තිබෙනවාද නැද්ද කියන එක සම්බන්ධව සැකයක් ඉතුරු කරගනිමින් තමයි අපට යාපනයේ නගරයෙන් නික්මෙන්නට සිදුවන්නේ.
எரிவாயு கேஸ் சிலிண்டருக்கு புள்ளடியிட்டு இன்றும் என்றும் எப்போதும் ஜனாதிபதியாக இருக்கும் கௌரவ ஆதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்கி.
ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவை நனவாக்கிடவே ஒருவர் வருகிறார். இனிய இதயங்கள் இதமாய் துடிப்பதை செவிமடுத்திடவே ஒருவர் வருகிறார். வடக்கிலும் தெற்கிலும் திசையெங்கிலும் உள்ளங்கள் விரும்பிடும் இவர் ஒருவரே. இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம்.
வரலாற்றிலே தீய தீயை அணைத்திட, மறுமலர்ச்சியில் புது யுகத்தை படைத்திட, பசியை வறுமையை தூர விரட்டிட, அழகிய நாளைக்கு நாட்டை உயர்த்திட.
இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம்.
மனித உணர்வினை கருத்தினில் எடுத்து இருள் அரக்கனை அழித்தே.
சுதந்திர போரை விரும்பிடும் மக்களுடன் சேர்ந்து வருகிறார் அனுர. இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும்.
ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். வடக்கிலும் தெற்கிலும் திசையெங்கிலும் உள்ளங்கள் விரும்பிடும் இவர் ஒருவரே. பேதங்களின்றி இலங்கையிலே மக்கள் அலை எழுந்தது அதனாலே. இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம்.